சாராயத்தால் சரிந்த சாம்ராஜ்யங்கள், கோபுரங்களும் குப்பை மேடானது. வணக்கம் மக்களே. நம்ம தினமும் குடிச்சா, குடிக்கு வந்து அடிமையானா நம்ம குடும்பம் கஷ்டப்படும், நம்ம குடும்பம் வந்து நடுத்தருவுக்கு வந்துடும், நம்ம தொழில் வந்து பாதிக்கப்படும், நம்மளுடைய வாழ்க்கை முறையே மாறிடும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இது உங்களை போல என்னைய போல சாதாரண மனுஷனுக்கு மட்டும்தானா? நல்லா யோசிக்கணும். உங்களை போலையும் என்னைய போலயும் இருக்கக்கூடிய சாதாரண மனுஷனுக்கு மட்டும்தான் இந்த மாதிரிலாம் நடக்குமான்னு கேட்டா அது இல்லைங்க. கோபுரத்தோட உச்சியில இருக்கிற, புகழினுடைய உச்சியில இருந்த நடிகர்களுக்கும், பல நடிகர்களுக்கும் இது மாதிரியான நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. அவங்களுடைய வாழ்க்கையை இழந்து, கெரியரை இழந்து, அவங்க கடைசியில குறுகிய ஒரு சாதனை படைக்கக்கூடிய வயசுல இருந்து கூட குறுகிய வயதுலையும் இறந்த நிறைய நபர்கள் இங்கு உள்ளார்கள். உங்க எல்லாருக்கும் இந்த காலத்து வடிவேல தெரியுங்க. அந்த காலத்து வடிவேல் யாரு தெரியுமா? காமெடி நடிகர் சுருளிராஜன். அவர் தன்னோட கரகரப்பான குரல்ல செய்யக்கூடிய காமெடி இருக்கு பாருங்க, அது சிரிக்க வைக்காதவங்களையும் சிரிக்க வச்சிரும். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த மனிதர், ஒரு மனிதாபிமானம் மிக்க மனிதர். நட்சத்திரமா ஜொலிக்கிற நேரத்துல கடுமையா போதை வஸ்துக்களை பயன்படுத்தி போதைக்கு அடிமையாகி அவரு தன்னோட கரியரை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவரும் சரி அவருடைய குடும்பமும் சரி எந்த நிலைமையில இருந்துச்சோ அதே நிலைமைக்கு போதைக்கு அடிமையானதுக்கு அப்புறம் அவரும் அவருடைய குடும்பமும் தள்ளப்பட்டு தன்னோட 42வது வயசுல இறந்துட்டாங்க. அதற்கு முழு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா போதை, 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 போதை மட்டும்தான். இன்னொருத்தவங்களை சொல்றேன், வில்லனுக்கே வில்லன் யாருன்னு கேட்டோம்னா அது நம்ம ரகுவரன் அவர்கள் தான். என்ன உயரம், என்ன ஆக்டிங், என்ன குரல். அவரோட இறப்புக்கு முக்கியமான ஒரு பங்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது குடி, போதை. குடி குடி குடிதான் அவருடைய இறப்புக்கு முக்கியமான பங்கு. யாருக்கும் ஆக்டர் முரளின்னு சொல்லி கேட்டு பாருங்களேன், யாராச்சும் நீங்க ஆக்டர் முரளியை தெரியுமா அப்படின்னு கேட்டா கூட வந்து அவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதய முரளி அப்படின்னு சொல்லி கேட்டு பாருங்க, மேக்சிமமா எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் மனசுல பதிஞ்சிருக்கார். ஒரு நல்ல மனிதர், ஒரு சிறந்த மனிதர். அவருடைய வாழ்க்கையும் அவர் வந்து சீக்கிரமாக இறப்பதற்கு காரணமும் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த குடிதான். அடுத்ததாக அவருடைய மகனை பத்தி கூட இப்போதைக்கு ரீசெண்டா ஒரு நியூஸ் ஒன்று வந்துச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா, குடித்து விட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டிற்கு வருகிறார், குடி போதையில் தள்ளாடும் முரளியின் மகன் அப்படின்னு சொல்லி அவரை பத்தியும் அதே மாதிரியான தகவல் தான் வந்துச்சு. அடுத்து ஆக்டர் விமலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு கிராமத்து படங்கள்ல நடிச்சு ஒரு சிறப்பா வளர்ந்து வந்துகிட்டு இருந்தாங்க.
அடுத்ததா அவரை பத்தியும் இதே மாதிரியான நியூஸ் தான். குடிபோதையில் வலம் வந்து கொண்டிருக்கிறார் நடிகர் விமல் அவர்கள் அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா கொஞ்ச காலம் அவரு சினி ஃபீல்டுலயே இல்லாம காணாம போனாரு. இப்ப ரீஎன்ட்ரி கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்காரு. ஒரு மிகச்சிறந்த படைப்பாளி, ஆயிரத்தில் ஒருவன் டைரக்டர் செல்வராகவன், நான் கடவுள், பரதேசி, சேது பட டைரக்டர் பாலா அவர்கள். இவங்க ரெண்டு பேரு வாழ்க்கையிலையும் போதை அப்படின்றது விளையாடாத விளையாட்டே இல்லைங்க. இவங்க படைத்த படைப்பெல்லாம் படைப்புன்னு நான் சொல்ல முடியும், காவியம்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த படைப்பாளிகள். நீயா நானா கோபிநாத் அவர்கள் ஒரு நேர்காணல்ல டைரக்டர் செல்வராகவன் அவர்கள்ட்ட ஒரு கேள்வி ஒண்ணு கேட்பாங்க. மது, அவ்வளவுதான் சொல்லுவாங்க, மது அப்படின்னு மட்டும் சொல்லுவாங்க. அதற்கு செல்வராகவன் கொடுக்கின்ற
மது.
அழிவு.
டக்குன்னு ஏன் ஸ்ட்ராங்கா சொல்லிட்டீங்க அழிவு அப்படின்னு?
பட்டதால சொல்றேன், பார்த்ததுதான் சொல்றேன்.
ஓகே.
பதில் அழிவு. என்ன சொல்லுவாங்க? அழிவு, அவ்வளவுதான். மது அப்படின்னா அழிவு, அவ்வளவுதான். அந்த ஒரு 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 வார்த்தையில் அவ்வளோ ஒரு அர்த்தங்களும் அவ்வளோ விஷயமும் அடங்கி இருக்கு. இப்ப இவங்க போதையினால பாதிக்கப்பட்டு, போதை வஸ்துக்களை அதிகமா பயன்படுத்தப்பட்டு, போதையை வந்து அதிகமா எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் ஒரு நான் கடவுள் போல, ஒரு செல்வராகவனினுடைய ஆயிரத்தில் ஒருவன் போல, ஒரு பரதேசி போல, ஒரு சேது போல, இது மாதிரியான படங்கள் இது வரைக்கும் வெளியே வரவே இல்லை. திருமலை ஆதி சுல்லான் இந்த படத்தோட டைரக்டர் இயக்குனர் ரமணா அவர்கள் ஒரு 4-5 படத்திலேயே இவங்க ஒரு சிறந்த இயக்குனரா வந்துட்டு இருந்தாங்க. ஒரு 4-5 படத்திலேயே இவங்க போதை வஸ்துக்கள் ரொம்ப குடிக்கு அடிமையாகி இவங்களுடைய வாழ்க்கை தற்கொலை முயற்சி எடுக்கிற அளவுக்கு கொண்டு போய் விட்டு இன்னைக்கு திருந்தி ஓரளவு நல்லபடியா ரீஎன்ட்ரி கொடுத்து நல்லா வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்னங்க, இதை விடலாம் ஒரு பெரிய விஷயம். இன்னைய ரைட் now, இன்னைய நிலைமைக்கு தமிழகத்துல பரபரப்பா பேசக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, மாநகரத்துல நடிச்சிருக்கக்கூடிய ஸ்ரீ அப்படின்ற ஒரு பையன், ஒரு சிறந்த இளைஞர், சிறந்த ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லலாம், வளரக்கூடிய ஒரு சிறந்த நடிகர் அப்படின்னு சொல்லலாம். அவரு இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னம்னா குடிக்கு, கஞ்சாக்கு, இது மாதிரி பல போதை வஸ்துகளுக்கு அடிமையாகி அவங்களுடைய வாழ்க்கைய ரொம்ப இழந்து போய் மொத்தமா ரெக்கவர் ஆகி வெளியே வந்துட்டு இருக்காங்க. போதையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நமக்கு இப்பதான் தகவல் வந்துகிட்டு இருக்கு. சரி, உச்சத்தை தொட்ட நடிகர்களும் ஆண்களும் மட்டும்தான் வந்து இந்த சரக்குனால அவங்களுடைய வாழ்க்கையை தொலைச்சிருக்காங்க, ரொம்ப சிறிய வயதிலே இறந்திருக்காங்க அப்படின்னு கேட்டா அதெல்லாம் இல்லைங்க. பெண்களும் இதுல அடங்குவாங்க.
பெண்களே ஆசைப்படக்கூடிய கவர்ச்சியையும் உடல் அழகையும் கண்களையும் கொண்ட சில்க் சுமிதா அவர்கள், அவங்க அவங்களுடைய கெரியருடைய கடைசி எல்லை வரைக்கும் போகவும் முடியாம அவங்க ரொம்ப சிறிய வயதிலேயே இறப்பதற்கு காரணமும் என்னன்னு கேட்டோம் அப்படின்னோம்னா சரக்கு தான். அடுத்து ஆக்டர் கிரண். ஆக்டர் கிரண் அவர்களுடைய வெற்றி தொடர் வெற்றியாக மாறாததற்கு காரணமும் இந்த சரக்கு தான். அடுத்ததா உலக நாயகனோட இந்தியன் படத்துல ஜோடியா நடிச்ச நேபாளத்தை சேர்ந்த மனிஷா கொய்ராலா அவர்கள், ஒரு சிறந்த நடிகை, ஒரு வெற்றி பெற்ற நடிகை. அவங்க ஒரு நாளைக்கு 40 சிகரெட்டு, ஒரு ஃபுல்லு 40 சிகரெட் அடிப்பாங்க, ஒரு ஃபுல்லு குடிப்பாங்க. நேபாளத்தை சேர்ந்த ஒரு நபர், ஒரு தமிழ்ல ஒரு சூப்பரா வந்துகிட்டு இருந்த ஒரு நடிகை, அவங்களுடைய வாழ்க்கை பாத்தீங்க அப்படின்னா போதை வஸ்துக்கள் கடுமையா பயன்படுத்தி கேன்சர் வந்து தலையில உள்ள முடியெல்லாம் எடுத்து மொட்டை அடிச்சு ஆளு ரொம்ப ஸ்லிம்மா போய் அவங்களுடைய உடல்நிலையே ரொம்ப கவலைக்கிடமா மாறி போச்சு. இதற்கு காரணமும் என்னன்னு கேட்டோம் அப்படின்னோம்னா குடி, குடி, குடிதான், குடிதான், போதை வஸ்துக்கள் தான். இப்படி பல பேரு கோபுரத்திலேருந்து சரிஞ்ச கதையெல்லாம் இருக்கும்போது இந்த குடிப்பழக்கத்தை பத்தி நம்ம ஸ்டார், சூப்பர் ஸ்டார் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? கடந்த காலத்துல நடந்த ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லியிருக்காங்க என்னன்னா, இந்த குடிப்பழக்கம் மட்டும் இல்லை அப்படின்னா இப்ப இருக்கிற ரஜினிகாந்தோட சாதனை என்னங்க, இப்ப இருக்கிற ரஜினிகாந்தினுடைய வெற்றி என்னங்க, இதை விட பல மடங்கு பெரிய ஆளா இருப்பேன், இதை விட பல மடங்கு வெற்றியை அடைஞ்சிருப்பேன், இதை விட பல மடங்கு சாதனையை நான் செஞ்சிருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாத்திற்கும் என்னுடைய சாதனை அனைத்திற்குமே எனக்கு தடையாக இருந்தது இந்த சரக்கு குடிப்பழக்கம் மட்டும்தான் அப்படின்னு யாரு பதிவு பண்ணியிருக்கா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. இதுபோல உங்களுடைய சாதனைக்கு சரக்கு ஒரு தடையாக இருக்கிறதா? சந்திரமேட்டில் உங்களுடைய சரித்திர ஏட்டை எழுதுங்கள், உடைத்தெறியுங்கள் உங்களுடைய தடைக்கல்லை, குடியிலிருந்து முற்றிலுமாக விடைபெறுங்கள். உங்களால் குடியை விட முடியவில்லையா? உலகத்திலேயே முதன் முறையாக வீட்டில் இருந்தபடியே உங்களுடைய குடி பழக்கத்திலிருந்து முற்றிலுமாக விடைபெறும் கலை, ஒரு அற்புதமான கலை, ஒரு சிறப்பான பயிற்சி. 48 நாட்கள் நான் சொல்வதை கேட்டால் உங்களுடைய குடியிலிருந்து முற்றிலுமாக பரிபூரணமாக விடுதலை பெறலாம். உங்களுடைய சாதனைகளை எல்லாம் சரித்திரமாக்குங்கள். நன்றி, வணக்கம்.